அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கி காணும் பொங்கல். எல்லாரும் வந்து உறவினர்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உழவர் திருநாளும் கொண்டாடப்படுது. அதே மாதிரி மாடுபிடி, ஜல்லிக்கட்டு அந்த மாதிரி போட்டிகள் நிறைய நடக்குது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ராசி பலன் கேட்குறவங்க உங்களோட ஜாதகத்தை பதிவிட்டு, நான் ரெண்டு நாள் ஆஃபர் போட்டிருந்தேன் ஃப்ரீயாக பார்க்குற மாதிரி ஃபேஸ்புக் பேஜில். அதில் பாதி பேர் பார்த்தாங்க, மீதி பேர் கேட்டுட்டு கேட்டிருக்கவங்க பதில் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, தேதி பார்த்திங்கன்னா பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் மூணாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா திருதிய திதி மறுநாள் காலையில் நாலு ஆறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஆயிலி நட்சத்திரம் காலையில் பதினொன்று இருபது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மக நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா பகல் பதினொன்று இருபது வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு அமிர்த யோகம் இருக்குது. இன்றைக்கி கரிநாளாக இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு ரெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று நாற்பத்தி நாலு மதியம் முதல் மூணு பத்து வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தைந்து காலை முதல் எட்டு ஒன்று வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது இருபத்தேழு முதல் பத்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இப்போது ஆயில்ய நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் நவகிரக வழிபாடு, வண்டி வாங்கிறது, ஆயுதம் பயில, இடம் தொடர்பான வழிபாடு செய்கிறது, கிணறு வெட்ட, தாலி செய்ய, மந்திரம் பயன்படுத்துறதுக்கு உகந்த ஒரு நட்சத்திரமாக இருக்குது. திதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி திருதிய திதியில் நல்ல ஒரு செயல்கள் செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாட்டு, இசை, அழகு கலை சம்மந்தமான விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு நல்லா ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். படிக்கிறதும் சரி, மருந்து சாப்பிட்றதும் இன்றைக்கி ஏற்ற ஒரு இதுவாக இருக்கும். நோயாளிகளுக்கு குளிப்பாட்டமும் புது வீடு போகிறதுக்கும் இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு பொறுமை, மிதுன ராசிக்கு முயற்சி, கடக ராசிக்கு மேன்மை, சிம்ம ராசிக்கு வெற்றி, கன்னி ராசிக்கு போட்டி, துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சிக ராசிக்கு வெற்றி, தனுசு ராசிக்கு தடங்கள், மகர ராசிக்கு இன்பம், கும்ப ராசிக்கு சந்தோஷம், மீன ராசிக்கு இடையூறு. எல்லா ராசிக்கும் ஜாலியான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு இனிமையாக கொண்டாட போகிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
அதுவும் வந்து மதியத்துக்கு மேலே கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களால ஓரளவுக்கு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் இருந்த மந்த நிலையெல்லாம் குறையறதுக்கும் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வருமானம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். கோவப்படாமல் அமைதியாக செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாரையும் அனுசரித்து போய் பொறுமையாக செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்பட வேண்டாம். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பாட்டு கேட்கறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் இன்றைக்கி புத்திசாலித்தனமாக வேலைகளை செய்ய வேண்டியதாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் அது தேவைப்படும். திட்டமிட்டு ஒழுங்கான முறையில் வேலை செய்கிறது உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவசரப்படாதீங்க. கவனமாக உங்களோட வேலைகளில் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சிருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லது. அவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இன்றைக்கி நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவும் செலவும் கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகளை ச கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது பெருசாக இருக்காது, இருந்தாலும் கண்டிப்பாக செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். அது வருத்திக்காமல் பார்த்து செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன தடங்கல்கள் தாமதங்கள் இருந்தாலும் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட தேவையில்லாமல் பேசாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். வீண் வாக்குவாதமோ மனஸ்தாபமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லதாக இருக்கும். உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொடுத்த கடன் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட புத்திசாலித்தனம் உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றத்தை ப பலனாக தரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி சுயமாக முன்னேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எல்லார்கிட்டேயும் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இனிமையாகவும் பேசுறது நல்லது. அடுத்தவங்களை திருப்திப்படுத்தி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா கொஞ்சம் பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சு முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி அன்பாகவும் அமைதியாகவும் பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. நிற நிறைய நேரம் துணைக்கிட்ட நீங்கள் பேசி அவங்க கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். சந்தோஷமான தருணங்களை இல்லைனாலும் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. குடும்ப பொறுப்புகள், குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமும் குழப்பமும் நிறையவே இருக்குது. அதை குறைக்க வேண்டியது அவசியம். ஓய்வு எடுக்கிறது நல்லது. சிறந்த நல்ல ஒரு தூக்கம் தூங்கி எழுந்திரிச்சிங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலன்கள் தர மாதிரி இருக்கும். வியாபாரத்துலேயும் கூட்டாளிகளை இணையிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு நாள லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்திலையும் சந்தோஷம் கூடி இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஜாலியாக, சந்தோஷமாக, துணையோட, குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது மனசை வந்து அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வச்சுருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லை வந்து குடும்பத்தோட வெளியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இன்னும் வந்து குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையெல்லாம் கரெக்டாக முடிக்கிற மாதிரி தான் இருக்குது. கூடுதல் பணிகள் இருந்தாலும் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு கவலையும் வேண்டாம். உங்களுக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கும். அதே மாதிரி செய்யக்கூடிய வ வேலைகளில், காரியங்களில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி துணை கூட அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போக வா வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அனுலியமும் நல்லாவே தெரியும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இன்றைக்கி முடிவு எடுக்கிறதுக்கு துணை கூட பேசி முடிவு எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பு நல்லாவே இருக்குது. நிறையவே இன்றைக்கி சேமிக்கவும் வாய்ப்பு இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். அதுவும் வந்து குடும்ப செலவுகள் சந்தோஷத்துக்கான செலவுகள்ன்றனால கவலை இல்லாமல் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வ சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக தான் இருக்குது. திடமான நாளாக கொண்டு போக இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா இன்றைக்கி கடகராசி. உங்களுக்கு வந்து குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்கும். கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வான வண்டி வாகனங்களாலேயும் இன்றைக்கி விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை வியாபாரத்துக்கு நல்ல ஒரு மு- மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சிலருக்கு உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கடன்களை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி சாதகமான பலன்லாம் ரொம்ப எதிர்பார்க்க வேண்டாம். நாளை எப்படி கொண்டு போகிறது அப்படின்றத யோசித்தாலும் போதுமானதாக இருக்கும். எந்த ஒரு பெரிய விஷயமும் யோசித்து குழப்பிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படாத, ஜாலியாக தெளிவாக மனசை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை விஷயத்தில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை தரமாக செய்கிறதுக்கு சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். நீங்கள் செய்ய கவனக்குறைவால் சில தவறுகள் ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தெளிவாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப சுமை ப பிரச்சனைகள் காரணமாக தொணக்கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள், கடுமையான பேச்செல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. ஏதாவது வார்த்தையை விட்டுட்டு பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் குடும்பத்தால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் விரயமோ பண இழப்போ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது அவசியமாக இருக்கும். சளி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக மனசை தெளிவாக வச்சுக்க வேண்டியது, பதட்டத்தை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பங்களை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. வரவும் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்திலேயே செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்ட்டு வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. பசங்களால் ஒரு சிலருக்கு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார விஷயத்தில் பயணங்கள் கொஞ்சம் நல்லாவே லாபகரமான பலன்கள் கொடுக்கும். இன்னைக்கு சில வெறுப்பான சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எண்ணங்களை தெளிவாகவும் கொஞ்சம் குழப்பம் இல்லாமலேயும் கொண்டு போகிறது நல்லது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் நல்லா வந்து உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண பண்ணிங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையோடவும் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் ஏமாற்றமான சூ சூழ்நிலைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலையில் உங்களோட செயல்திறன் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலை மாற்றம் எதுவும் யோசிக்காதீங்க. அமைதியாக ஒரு நாளை கொண்டு போகிறது நல்லது. அவசரப்படாமல் முடிவெடுக்காமல் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற குடும்ப பிரச்சனை காரணமாக தேவையில்லாத செலவுகளும் தேவையில்லாத விரயங்களும் பற்றி யோசித்து குடும்பத்தை துணை கூட சண்டை போடாமல் இருக்கிறது நல்லது. மோதல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா கட்டுக்கடங்காமல் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்க முடியலன்னு கவலமாக கவலை இருக்கும். இழப்புகள் ஏற்படாமல் வாய் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்கள் மற்றும் க கைகளில் வலி இருக்குது. அதை பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தியானம் பண்ணுறதும் நல்லதாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. அது உங்களுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் வர பணம் குடும்பத்தோட உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகமாக இருக்குது. எந்த காரியம் இன்றைக்கி வந்து நிறைவேறணும்னா கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்களோட ஆதரவு கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கடன் வாங்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வரவு கம்மியாக இருக்குதுன்ட்டு குடும்ப செலவுக்காக நிறைய விரயம் பண்ணாமல் கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக தான் இருக்கும். இன்றைக்கி செலவுகள் பார்த்திங்கன்னா சினிமாவுக்கு போகிறது அந்த மாதிரி ஜாலியாக இருக்கிறதுக்கு உண்டான செலவுகளாக இருக்குது. தன்னம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் நல்லபடியாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையை வந்து கரெக்டாக திட்டமிட்டு நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி திட்டமிட்ட செயல்பாடு உதவியாக இருக்கும். சில செய்ய வேண்டிய நிலுவையில் உள்ள வேலைகளையும் இன்றைக்கி முடிக்கிறது முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால மனசு விட்டு பேசுங்க. எந்த ஒரு செலவையும் பற்றி வருத்தப்படாமல் துணை கூட இன்றைக்கி தெளிவாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சில பிரச்சனைகளை குறை தீர்க்க இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கையில் இருக்கிற பணத்தை வச்சு ச நாளை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் குழப்பம் தான் காரணம். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முழு ஆரோக்கியம் இருக்கும். பதட்டத்தை குறைக்க நல்ல ஒரு பாட்டு கேட்குறது, சினிமாவுக்கு போகிறது, ஓய்வு எடுக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். கவலை வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து ஒரு முற்போக்கமாக முற்போக்கான ஒரு நாள், முன்னேற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட சில வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக உற்சாகத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் மேம்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு தெளிவாகவும் திருப்தியாகவும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நல்ல ஒரு முன்னேற்றம் தரா மாதிரி இருக்குது. காலையிலேயே நல்ல ஒரு சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் இன்றைக்கி உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை இன்றைக்கி உங்களுக்கு எல்லாத்தையும் உங்களோட அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடினமான பணிகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய வகையில் உங்களோட வேலையில் திட்டமிட்ட செயல்பாடு தெளிவாகவே இருக்கும். அது மூலிமா நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட உண்மை இனிமையான தருணங்களை மகிழ்ச்சியாக பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக ஜாலியாக நாளை கழிக்கிற நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட பசங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு இன்றைக்கி பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக அதிக அளவு ரெண்டு பேரும் ஒன்றா ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாகவும் இருக்குது. நேரமும் நல்லாவே இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது. வீட்டில் இருக்கிற நடைபெறவிருக்கிற மக மங்கள நிகழ்வுகளுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தோடையும் சந்தோஷத்துக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது திருப்தி தரா மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. வலிமையும் திடமும் உங்கள்கிட்ட இன்றைக்கி நல்லாவே இருக்கும். ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சில நன்மைகளும் இருக்குது, சில பாதிப்புகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட வந்து தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. பசங்களோட பழக்க வழக்கத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நாள் அதாவது சீராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் கொஞ்சம் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையோடவும் உறுதியோடவும் நாளை கொண்டு போனீங்கன்னா உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கு அது உதவியாக இருக்கும். சில சாதகமான பலன்கள் இருக்குது, சில பிரச்சனைகளும் இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப இன்றைக்கி நாளை திட்டமிட்டு கவனமாக கொண்டு போகிறது நல்லது. பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் இன்றைக்கி கொஞ்சம் சின்ன சின்ன பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கரெக்டாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சவால்களை ஈஸியாக சமாளிக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளை குறித்த நேரத்துக்கு மு முடிக்க முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதங்களோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல புரிதலை அதிகப்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செஞ்சிங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷம் நிலவும், அமைதி நிலவும். அதே மாதிரி நாளை கொஞ்சம் பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பணத்தை கையாளும் போது கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்க தூக்கம் குறைவாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஜாலியாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகம், மந்தமான ஒரு நாளாக தான் இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்க ஓய்வு எடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். காலையிலலாம் கொஞ்சம் சோம்பலும் குழப்பமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. எடுக்கிற முயற்சிகளை தடங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பொறுமையாக விடாமல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு மாலையில் நல்ல ஒரு பலன் கொடுக்குற மாதிரி இருக்குது. தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா லாபம் குறையாமல் பார்த்துக்க முடியும். சில சுபகாரிய முயற்சிகள்லையும் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட திறமையை பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளாக இல்லை, சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவும் இன்றைக்கி காலையில் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. தெளிவாக பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். திட்டமிட்டு உங்களோட செயல்கள் காரியங்களை செய்யலைன்னா பின் விளைவுகள் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அவசரப்படாதீங்க. பதட்டத்தை இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். தவ காலையிலேயே எந்த வேலை எப்போ செய்யணும்னு எழுதி அட்டவணை போட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட நட்பாக பேசி பழகிறது நல்லது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டத்தையும் டென்ஷனையும் துணைக்கிட்ட காமிச்சிங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இல்லைன்னா மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை சாதுரியமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை கண்காணித்து சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. தேவையில்லாத விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அம்மாவுக்கு மட்டும் வயிறு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க. அது சின்ன பிரச்சனை தான், பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி காலையில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. போக போக நாள் வந்து கொஞ்சம் குழப்பமும் தெளிவில்லாத ஒரு நாளாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் பொறுமையும் நிதானமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவங்களை நம்பி எந்த காரியத்தையும் கை கொடுக்காம நீங்களே உங்களோட சுய முயற்சியில் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. வெளியிடங்களில் தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுப காரியங்களில் பேச்சுவார்த்தையில் தடை இருக்கும். சுப முயற்சிகளை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சில வாழ்க்கையோட யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிற நாளாக தான் இருக்கும். சில அனுபவங்கள் மகிழ்ச்சியை தந்தாலும் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கவனமாக இன்னைக்கு நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கலவையான பலன்கள் இருக்குது. உங்களோட வேலைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலையும் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிமையாக பேச வேண்டியது, அமைதியாக நாளை கொண்டு போக வேண்டியது, பொறுமையாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா, பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா இன்றைக்கி நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு முடியலைனாலும் பரவாயில்ல, செலவுகளை கட்டுப்படுத்தலைன்னா தேவையில்லாத கடன் வாங்குற மாதிரி இருக்கும். பதட்டமோ பற்றாக்குறையோ இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இல்லைன்னா வந்து பதட்டமும் குழப்பமும் டென்ஷனும் ப்ரெஷரும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான நாளாக இருக்கும். பசங்களால் சுப செய்திகள் வந்து கிடைக்கும். துணையாலையும் சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கும் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். பெண்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடம்பரமான பொருட்கள் வீட்டுக்கும் அவங்களுக்கும் வாங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. அனைத்தும் ஈஸியாக சுமூகமாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் உங்களோட உறுதியான நேர்மறையான அணுகுமுறை நல்ல ஒரு வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வாழ்க்கைக்கு ஒரு ஏற்றத்துக்கு உதவக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி கும்பராசிக்கு இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நாள் தெளிவாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்பாடு உங்களோட திறமையை காமிக்கிற விதம் பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு உங்களோட ஆற்றலை வெளிப்படுத்தி பேரும் பாராட்டும் எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கான வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை நட்பாக பேசி பழகிறது நல்லது. அதே மாதிரி விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமையான தருணங்கள் நல்லாவே இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு இந்த நாள் இனிமையாக இருக்குது. குடும்பத்தோட இன்றைக்கி நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் அதிகரிக்கிறதுக்கு இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை விருப்பம் போல் செய்யுங்க. ஆனால் கொஞ்சம் கண்காணித்து எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு செய்கிறது நல்லதாக இருக்கும். சேமிக்கிறது எதிர்பார்ப்பு எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. தெளிவில்லாத தெளிவோட நாளை கொண்டு போகிறதுக்கு குழப்பமில்லாத நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து ஜாலியான நாள், சுறுசுறுப்பான ஒரு நாள். உறவினர்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் சாதகமான பலன்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சிலருக்கு நவீனமான பொருட்கள் வாங்குகிற யோகம் இருக்குது. செலவுகள் குறையும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நான் உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட முயற்சிகளில் வெற்றிகள் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன விஷயமும் உங்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை தேடித்தர மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகளும் தேடி வர மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது ரொம்பவும் சந்தோஷமான நாளாக இருக்குது. உங்களோட திறமைகளை நிரூபிக்கிற விதமாக இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட செயல்திறனும் திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாராட்டும் பேரும் கிடைக்கும். இனிமையான எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைக்கி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி நட்பாகவும் ஜாலியாகவும் பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அந்த அணுகுமுறை உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் மகிழ்ச்சியும் அதிகமாகிறதுக்கு உதவியாக இருக்குது. குடும்பத்தோட இன்றைக்கி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். கையில் இருக்கிற பணமே உங்ககிட்ட இருக்கிற வர அதிகமான பணத்தை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தி சேமிக்கிறதுக்கு உதவியாக முதலீடு செய்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களில் முதலீடு செய்யலாம். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இனிமையான நாளாக தான் இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அப்போ தான் வந்து போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக பார்க்க முடியும். அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜில் போட்ட மாதிரி பலன்கள், அதை போட்ட பதிவுகளுக்கு வந்த கமெண்ட்டுகளுக்கு எல்லாருக்குமே பத பலன் சொன்னது நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. யூடியூப்பில் தான் யாரும் அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு விருப்பப்படுற மாதிரி இல்லை. உங்களுக்கு என்ன மாதிரி சொன்னால் உங்களுக்கு அது பிடிக்கும், எதை நீங்கள் ராசி பலனை பொறுத்தளவுக்கு எதை நீங்கள் எதிர்பார்க்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி புதிய முயற்சிகளை செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். லைஃப்பை வந்து இன்னையிலேருந்து ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த பிரச்சனையும் பெருசாக இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.